Magizh திருமேனியோட டைரக்ஷனில் அஜித்குமாரனுடைய விடாமுயற்சி திரைப்படம் பிப்ரவரி 6ஆம் தேதி இன்னும் ஒரு சில நாட்களில் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ படத்தோடுக்கான ப்ரொமோஷன்ஸ் வேலைகளை படக்குழுவினர் ஆரம்பிச்சிட்டாங்க. இயக்குனர் Magizh Tirumeni உள்பட படக்குழுவினர் பல பேர் பல இடத்துல இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் Magizh Tirumeni சமீபத்தில் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனலான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரேஸில் பங்கேற்க போகிறத அஜித் சார் முன்கூட்டியே என்கிட்ட சொல்லிட்டாரு. ரேஸில் எனக்கு என்ன வேணாலும் ஆகலாம் மகிழ், அதனால தான் என்னை நம்பி பணம் உழைப்பை போட்டிருக்கிற அனைவருக்காகவும் 2 படங்களையுமே முடிக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ரேஸுக்கு போகும்போது நான் 100% அந்த ஆக்சிலேட்டரை அழுத்தணும். எனக்கு 2 படம் இருக்குது, கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னு நினச்சி 90% மட்டும் நான் அழுத்தினேன் அப்படின்னா அந்த ரேஸுக்கு நான் உண்மையாக இல்லைன்னு அர்த்தம். அதனால தான் சொல்கிறேன், 2 படத்துக்கான வேலைகளையும் உடனே முடிச்சிடணும் அப்படின்றதுனால தான் ஓய்வே இல்லாமல் இப்படி ஓடிட்டு இருக்கேன். நம்ம விடாமுயற்சி படத்துக்கான அனைத்து வேலைகளையும் முடிச்சு வச்சிடணும். அப்போ தான் நான் ரேஸில் போயிட்டு பங்கெடுத்துக்கும் போது அங்கே எதை பற்றியுமே யோசிக்காமல் என்னால் அங்கே கம்ப்ளீட்டாக கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த ரேஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். நான் சினிமாவுக்காக இருந்தாலும் சரி, ரேஸ்க்காக இருந்தாலும் சரி, எந்த விஷயம் பண்ணுறேனோ அதுக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அவரோட அந்த வார்த்தைகள் இப்போ நினச்சாலும் எனக்கு சிலுக்குது. இதை வாழ்நாளுக்கும் நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு Magizh Tirumeni அந்த இன்டர்வியூவில் ரொம்பவே எமோஷனலாக அதை ஷேர் பண்ணியிருக்காரு.